போறாங்க. இங்க வந்தா இங்கேயும் ஹalleluya, அங்க போனா அங்கேயும் ஒரு கும்பிடு, இந்த இடத்துல ஒரு உருளு, அங்க ஒரு அடிச்சு போட்டு எங்க என்ன தெரியல, ஏதோ எல்லாம் ஒண்ணுதான், ஏதா ஒண்ணு பார்த்து எடுத்து எனக்கு செய்யுங்க. யாரு செஞ்சா என்ன, நமக்கு வாழ்க்கை கிடைச்சா போதும், இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது இதுக்கெல்லாம் முக்கிய காரணமே யாரு தெரியுமா? இந்த ஆகாப். ஆமே உள்ள வந்துட்டான். ஆனா அவன் தாழ்த்தினதும் எலியாவுக்கு, அவன் தாழ்த்தினதை கண்டாயா? எலியாவுக்கு எப்படி இருக்கும்? ஆண்டவர், நாங்க எதெல்லாம் ரசிச்சுட்டு இருக்கோம், நீங்க எதை ரசிச்சுட்டு இருக்கிறீங்க? சரி, அந்த தாழ்மைங்கிறது அதான் சொல்றேன்ல, அப்பா கை என் மேல இருக்கிறதுக்கு எது தடையா இருக்கோ அதை நான் விளக்கணும். என்னால விளக்க முடியலையா, நான் Fasting போடணும். நீங்க அப்படியே சப்போஸ் யாராவது Fasting போடுறேன்னா உடனே ஸ்டேட்டஸ் எல்லாம் போடாதீங்க. நான் இன்னும் Fasting இருக்கிறேன், ஒரு செகண்ட் பசி உங்களை வாட்டி அப்ப அந்த காக்க அப்போ அந்த இப்படியெல்லாம் நாலு வீட்டை சொல்லிட்டு Fasting இருந்ததுன்னா காகம் கொண்டு வருகிற அப்பத்தையும் சாப்பிடும், அந்த காக்காவையும் சுட்டு சாப்பிடும். அந்த ரேஞ்சுக்கு நம்முடைய பசி அளவும். அதனால நீங்க யார்ட்டையும் போய் நீங்க இப்படிலாம் ஏன் இருக்கிறோம், எதுக்கு இருக்கிறோம், அப்ப எனக்கு இந்த காரியத்தை விட முடியலப்பா. சில பிசாசெல்லாம் அப்படி போகாது. தேவனை விட்டு விலக்குகிற எல்லாமே என்னதான்? பயமா இருக்கா? இல்ல எப்படி பாஸ்டர் சொல்ல போகும்போது நாங்க அவன் கூட தான் போறோம், என்னன்னு தெரியல. இல்ல, தேவனை விட்டு விலக்குகிற எல்லாமே என்னதான், எதுவா இருந்தாலும் சரிதான், விட முடியலையா ஆண்டவர் சமூகத்துல. இவங்க Fasting இருக்கிறாங்க. பொண்ணு கிடைக்க Fasting இருக்குல்ல, கிடைச்ச பொண்ணுனால நான் ட்ராக் மாறிடக்கூடாதுன்னு Fasting இருக்கிறான். வேலை கிடைக்க Fasting இருக்கிறோமே, அந்த வேலை கிடைச்சதுனால நான் ட்ராக் மாறிடக்கூடாதுன்னு Fasting இருக்கிறோமா? என் பிள்ளைக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கணும்னு Fasting இருக்கிறோம்ல, ஆண்டவரே நடந்துட்டுப்பா. ஆமா, சில சிலருக்கு பாருங்க, சிலருக்கு நல்ல பெரிய இடத்துல ஆண்டவர் கொடுப்பாங்க, வேலை நல்ல இடத்துல ட்ராக் மாறிடக்கூடாது. எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, அடுத்த வார்த்தை எங்கள் பொருட்களுக்காக நாங்க அதை கர்த்தர்ட்ட தேடணும். ஒண்ணு பெற்றுக்கொள்வதில் எவ்வளவுக்கு நம்ம ஜெபம் பண்றோமோ, பெற்றுக்கொண்டது நிமித்தம் நம்ம அடுத்து எப்படி இருக்க போகிறோங்கிறதுக்காக ரொம்ப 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 நிறைய பாருங்க. இந்த எக்ஸாமுக்கு ஒரு ஜெபம் அப்படி வந்து நிப்பாங்க பாருங்க, அப்படி புது பைபிளோட தான் வருவாங்க, புதுசு இப்படி வந்து நிப்பாங்க, அவ்வளவுதான். ரிசல்ட்டுக்கு முந்தின நாளும் வருவாங்க, ஏசப்பா, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்க ஏனோக்க கூட பார்த்துடலாம், இவங்களை பார்க்க முடியாது, அவ்வளவுதான். சி, ஒன்னு பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லா பொருட்களுக்காக ஆண்டவர் வந்து கையில நமக்கு தருகிற எந்த காரியமாகட்டும் கரம் விலகிடக்கூடாது. இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தாங்க பாருங்க. கர்த்தருடைய கரம் அவன் மேல இருந்துச்சு, அவன் கேட்டதெல்லாம்.
ஆமென். வேதத்துல உங்க கை என் கூட இருக்கணும் அப்படி சொல்லி ஜெபித்த ஒரு ஜெபம் உண்டு. யார் தெரியுமா? கரெக்டா சொல்றீங்க, யாபேஸ். ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கலாம்.
யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். அவன் தாய், நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டாள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை
அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார்.
தேவன் அருளினார்.
கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஆமென். இந்த இந்த பகுதியை நான் ரொம்ப டீட்டெயிலா பேசல. ஆண்டு கர்த்தருக்கு மகிமை. மூன்று வருடத்துக்கு முன்பதாக நம்முடைய ஒரு ஆகஸ்ட் ஜெபத்துல, அப்ப ஜெபத்தை குறித்து எடுக்கப்பட்டதுல ஒரு செய்தி, யாபேசின் ஜெபம் அப்படிங்கிற ஒரு செய்தி கொடுத்திருக்கிறேன். யூடியூப்ல அது இருக்கு. நீங்க அதை கேட்க விரும்பினீங்கன்னா நீங்க யாபேசின் ஜெபம் போட்டு எஃப்ஜிபிசி நாகர்கோவில் போட்டாலே அந்த செய்தி சர்மன் வரும். நீங்க அதை கேட்கலாம். ரொம்ப டீட்டெயிலாக அதுல நிறைய காரியங்களை ஆவியானவர் சொல்லியிருப்பா. ஆமென். இன்னைக்கு நான் அது ரொம்ப பேசல. இதுல வந்து முக்கியமான ஒரு மூணு காரியத்தை நான் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த யாபேசை குறித்து நீங்க பாத்தீங்கன்னா, இவன் வந்து யூதா கோத்திரத்தில் உள்ளவன், ஆனால் தகப்பன் பெயர் தெரியவில்லை. யூதா கோத்திரத்தில் உள்ளவன், தகப்பன் பெயர் தெரியவில்லை. ஜாபேஸ் அப்படின்னாலே he causes pain. அதாவது யாபேஸ் அப்படின்னாலே துக்கம் என்றல்ல, துக்கத்தை உண்டாக்குகிறவன், வலியை உண்டாக்குகிறவன். ஆமென். இவன் பிறந்தப்போ எனக்கு வலி அப்படிங்கிறது வேற, இவனால எனக்கு வலி, இது ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆமா, இவங்க பிறந்த டைம்ல எங்களுக்கு வேலை போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, நார்மலா சொல்லுவாங்க. ஆமா, இவன் பிறந்தப்போ நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பிறந்தப்போ எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டதா சொல்லுவாங்க. அப்பப்ப ஞாபகப்படுத்துவாங்க எனக்கு. ஹல்லேலூயா. ஆனா வந்து ஒரு நாளும் உன்னால நான் கஷ்டப்பட்டேன்னு சொல்லல. ஆமா ஆமா. ஆனா இங்க யாபேசுடைய தாயை சொன்னா, இவளால இவனால, சரி, இது வந்து கேட்கவே முடியாத ஒரு வார்த்தை. இப்ப ஜாபேஸ் அப்படின்னாலே நம்ம குடும்பத்துக்கு வலியை உண்டாக்குனவன். அப்ப இதை அவன் ஜெயிக்கிறான்.
இதை அவன் ஜெயிக்கிறான். சரி, உங்களை பத்தி நாலு பேர் நாலு விதமா சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஆமா, உங்களை சொல்றாங்களா இவனால இந்த குடும்பத்துக்கு பிரச்சனை அப்படி சொல்றாங்களா? நீங்களும் அதை ஆம் ஆமேன் போட்டு இருக்காதீங்க. நீங்க சொல்லுங்க, யாபேஸ் அப்படிதான் ஜெயிக்கிறான். அந்த இந்த யாபேஸ் இந்த குடும்பத்துக்கு வலியை உண்டாக்குகிறவன் அல்ல. இந்த யாபேஸ் இந்த குடும்பத்துக்கு வாழ்வு உண்டாக்குகிறவன். அவன் ஜெயிக்கிறான், அவன் ஜெயிக்கிறான். ஆமே. எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஒருவேளை உங்க குடும்பத்துக்கு வலியை உண்டாக்குகிற யாபேசா உங்களை உங்க குடும்பத்துல வச்சிருக்கலாம். இயேசுவின் நாமத்தில் இன்னைக்கு சந்த சத்தத்தை ஒருவேளை நீங்க இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டா இந்த செய்தியை கேட்கலாம், தற்செயலா கூட கேட்கலாம். இன்னைக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை, நீ உன் குடும்பத்துக்கு வலியை உண்டாக்குகிறவன் உண்டாக்குகிறவள் அல்ல, உன் குடும்பத்துக்கு வாழ்வை உண்டாக்குகிறவன் ஜீசஸ். இப்படி மாற்ற வல்லவர் நாம் ஆராதிக்கிற தேவன். அவருடைய கரம் என்னோடு இருந்தால் போதும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். அதனாலதான் அவன் வீட்டுல எல்லாருமே அப்படிதான் பார்ப்பாங்க. அதாவது மனசுல வச்சிருக்கலாம். அவ யாபேஸ் அப்படின்னு பேர் வைக்கிச்சிட்டு ரீசனை மனசுல வச்சிருக்கலாம். இவன் சொல்லி சொல்றான். ஆமென். துக்கத்தோடு இவனை பெற்ற, துக்கத்தோடு பெற்றேன்னா ஏன் ஏன் பெற்றேனே தெரியல. ஆமென். அவன் ஃப்ரெண்டு சொல்லுவான், காலேஜ் படிக்கும் போது, அவன் மூணாவது பையன். அப்போ அவங்க அப்பாவுக்கு பெண் பிள்ளை வேணும்னு ரொம்ப ஆசையா. அப்போ அவங்க அம்மா அது கன்சீவாக இருந்து குழந்தை பிறந்தாச்சு. நேராக வந்தாராம் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த பிள்ளை என்ன அதான் உங்க பிள்ளை அப்படி பார்த்தாராம். பையனா வேண்டாம் வச்சுக்கோ அப்படி சொல்லிட்டு போனாராம். ஆமென். ஹல்லேலூயா. அவன் சிரிப்பா சொல்லுவான். ஆமென். சரி, ஆனா இங்க அப்படி இல்லை. அந்த பேர் துக்கத்தோடு பெற்றேன் யாபேஸ் அப்படின்னாலே வலியை உண்டாக்குகிறவர். அவன் வளர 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 இது அவன் மனசுலயே இருந்து கொண்டிருந்தது. ஆமென். ஹல்லேலூயா. இதே போலதான் ஒரு பிறவி குருடன் ஒருவன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அந்த ஊர்ல எல்லாரும் பேசுற பேச்சு சீஷர்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம்? எல்லாரும் ஒரே விதமாய் பேசும்போது, சீஷர்கள் கூட அப்படி பேசும்போது, ஒரே ஒருவர் மட்டும் வித்தியாசமாய் பார்க்கிறார். பாஸ்டர்ஸ் கூட உலகம் பேசுறது மாதிரி உங்களை பேசலாம், ஆனால் பரலோகத்தில் ஒருவர் இருக்கிறார். உங்களை ஜெனிப்பித்தவர், ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, கைவிடவில்லை ஐயா. ஜெனிப்பித்த, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என்னை கைவிட, ஆமென், என்னை கைவிடவில்லை, ஆமென், என்னை சொல்லுங்க, நான் நம்புவேன் உம்மை மட்டுமே, நான் நம்புவேன் உம்மை மட்டுமே என் வாழ்வே ஏசப்பா நான் நம்புவேன். என் வாழ்வின் நம்பிக்கையை. இந்த யாபேஸ் செய்த மூன்று காரியங்களை நான் சொல்லி ஜெபிக்கிறேன். பத்து நிமிடம் தான் இருக்கிறது, வேகமாய் சொல்லி ஜெபிக்கிறேன். ஒன்று, கண்களை இஸ்ரவேலின் தேவன் மேல் பதிய வைத்தான். கண்களை இஸ்ரவேலின் தேவன் மேல். அந்த பத்தாவது வசனத்தை பாருங்கள். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி. அப்போ கண்களை பதிய வச்சானா அவன் மனச எங்க வைக்கிறான்? அப்ப அவன் மனசை எங்க வைக்கல தெரியுமா? அவங்க அம்மா என்ன என்ன சொல்ற, அம்மா என்ன சொல்றாங்க, அண்ணன் என்ன சொல்றாங்க, தம்பி என்ன சொல்றான், பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க. இன்னைக்கு நம்ம மனசும் நம்முடைய கண்களும் இதன் மேல பதிகிறதுனால அவங்க சொல்றது போலவே நம்ம மாறிட்டு இருக்கிறோம். ஒருத்தங்க நம்மள இவன் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு சொல்றாங்கன்னா நம்ம அதன் மேல மனசை வைக்கிறதுனால நம்ம அறியாமலே அவங்க சொல்றது போல மாறிட்டே இருக்கிறோம். சி எவ்வளவு ஜீசஸ் வந்து எவ்வளவு ஒரு அழகான எத்தனை அடிச்சுவடுகளை வைத்து போனா, அதுல ஒண்ணு, அவரை குற்றம் கண்டுபிடிக்க ஒரு விபச்சார ஸ்திரியை கொண்டு வந்து நிறுத்தி எல்லாரும் அப்படி அவரை பார்க்கும்போது இயேசு அவங்கள பார்க்காம தரையில, அதன் அர்த்தம் என்னன்னா அதை அவர் மைண்டுக்குள்ள கொண்டு வரல. நம்ம நிறைய விஷயத்தை உள்ள கொண்டு வந்து அவங்க நம்மளை என்ன சொல்றாங்களோ அப்படியே ஆயிரும். ஒருத்தங்களை நாலு வார்த்தை சொல்லி நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை ஆஃப் ஆக்கி உட்கார வச்சிருவாங்க. அந்த டைம் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து சிரிக்கும் போது நம்ம என்ன செய்ய மாட்டோம்? சிரிக்க மாட்டோம். உடனே என்ன சொல்லுவாங்க, பாரு எல்லாரும் சிரிக்கும் போது இருக்கிறத பாரு. அப்படி இருக்க வச்சதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, நம்ம இருக்கிறத தான் பார்ப்பாங்க. பாரு எல்லாரும் இருக்கும்போது அப்ப எல்லாம் நம்ம மனசுல அந்த அளவுக்கு பேசி காயப்படுத்திட்டு நம்ம எல்லாரும் ஒரு இடத்து ஒரு இடத்துக்கு போக போறோம் அப்படி சொன்னும் போது நம்ம வழியில என்ன சொல்ல தெரியுமா, நான் வரல நீங்க போங்க அப்படி போன பாரு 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 யாபேசே உன்னை ஜனிப்பித்தது உங்கள் தாயோ தகப்பனோ அல்ல, சிருஷ்டிகர் ஒருவர் இருக்கிறார். பலமுள்ள பாத்திரமானாலும் பலவீனமான பாத்திரமானாலும் உருவாக்குகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். பலமுள்ளவனுக்காகிலும் பலன் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறது அவருக்கு லேசான. See, இந்த யாபேஸ் பார்த்தான், என்ன வலிய உண்டாக்குறவன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லைங்கிறது நான் ப்ரூவ் பண்ணணும். ஆமே. இன்னைக்கு இந்த செய்தி உங்களை, உங்க குடும்பம், உங்களை சுத்தி